பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அவைக்கு தலைமை தாங்கும் கௌரவ உறுப்பினர் அவர்களே, இன்று கல்வி மறு சீரமைப்பின் விவாதத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிப்பதில் அகமகிழ்கின்றேன். இந்த நாட்டினுடைய பிரதம அமைச்சராக இருக்கின்ற எங்களுடைய கல்வி அமைச்சர் அவர்கள் இந்த நாட்டினுடைய கல்வியிலே ஒரு சீர்திருத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்ற அடிப்படையில் பல கல்வியலாளர்களை கொண்ட ஆலோசனைகளை பெற்று இந்த நாட்டினுடைய கல்வியிலே மாற்றத்தை ஏற்படுத்த எண்ணியிருக்கின்றார்கள். அதை இன்று பாராளுமன்றத்தில் இருக்கின்ற மக்கள் பிரதிநிதிகளிடத்திலே கொண்டு வந்து அவர்களுடைய கருத்துக்களையும் கேட்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் சார்ந்திருக்கின்ற இஸ்லாமிய மார்க்கம் முதன் முதலாக அல் குர்ஆனை இந்த உலகுக்கு வழிகாட்டியாக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி முதலாவது குர்ஆன் வசனமாக இக்ரா என்கின்ற என்றால் ஓதுவீராக, கற்றுக்கொள்வீராக என்கின்ற விடயத்தை தான் முதன் முதலிலே புனித இஸ்லாமிய மார்க்கம் இந்த உலக மக்களுக்கு கொண்டு வந்தது. எனவே கல்வியினுடைய மகிமையை, மகத்துவத்தை புனித எங்களுடைய மார்க்கம் மிக தெளிவாக அதனுடைய குர்ஆன் இறக்கிய போது இந்த உலக மக்களுக்கு தெளிவுபடுத்தி இருக்கின்றது. எனவே கற்றுக்கொள்ள வேண்டும், படிக்க வேண்டும், அறிவுகளை தேட வேண்டும் என்பதிலே காலகாலமாக பல மாற்றங்கள் உலகளாவிய ரீதியிலே நடைபெற்று வருகின்றது. அதனைத் தொடர்ந்து எங்களுடைய நாட்டினுடைய கல்வியும் மாற்றியமைக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் இன்று ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற இந்த மறுசீரமைப்பு என்பது வெறுமனே கல்வியை மாத்திரம், இங்கே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கூறியது போன்று தனது பெறுபேறுகளை மாத்திரம் சொல்கின்ற ஒரு மாணவ சமூகத்தை உருவாக்குவது என்பதை விட ஒழுக்கமிக்க பண்பாடுகளையும் கற்றுக்கொள்கின்ற மாணவ சமூகங்களை நாங்கள் இந்த நாட்டிலே உருவாக்க வேண்டிய கடமைப்பாடு இருக்கின்றது. அவ்வாறு மொழி வளமிக்க இந்த நாட்டிலே மூன்று மொழிகளையும் மிக தெளிவாக பேசுகின்ற ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டிய கடமைப்பாடும் இந்த நாட்டிலே இருக்கின்றது. அதே போன்று இந்த நாட்டிலே இருக்கின்ற தொழில் வாய்ப்புகள் இங்கே கற்றுக்கொள்கின்ற மாணவ சமூகத்துக்கு ஏற்புடையதாக இருக்கிறதா என்று பார்த்தால் இல்லை. வெளிநாடுகளுக்கு சென்று தங்களுடைய தொழில்களை பெறுகின்ற அளவிற்கு இங்கே உள்ள கல்வியின் தொழில் வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கின்றது. எனவே அதற்கு ஏற்ற வகையில், அந்த தொழில் சந்தைக்கு ஏற்ற வகையிலே எங்களுடைய கல்வியிலே மாற்றத்தை நாங்கள் கொண்டு வர வேண்டும். அதற்கு ஏற்ற வகையிலே இந்த கல்வியினுடைய மாற்றத்தை மாற்றி அமைக்க வேண்டும்.
තව විනාඩි 2යි ගරු මන්ත්‍රීතුමනි, තව විනාඩි 2යි.
காலையிலே எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் பேசுகின்ற போது பல விடயங்களை அவர்கள் எடுத்துரைத்தார்கள். எனவே ஜனாதிபதி அவர்கள் அடிப்படை மக்களிடத்திலே இருந்து வந்த பல விடயங்களை உள ரீதியாக மக்களுடைய தேவைகளை அறிந்தவர் என்ற வகையிலே அவர் பல விடயங்களை இந்த நாட்டினுடைய கல்வியிலே மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று பேசியிருந்தார். அவருக்கு சந்தர்ப்பத்திலே நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். எனவே கல்வியினுடைய மாற்றம் என்பது மாணவர்களிடத்திலே மாத்திரமல்ல, கற்றுக் கொடுக்கின்ற ஆசிரியர்களிடத்திலும் அந்த பண்புகள் வர வேண்டும். எனவே அவர்களிடத்திலே கடந்த காலங்களிலே இருந்த ஆசிரியர்களிடத்திலே பெருந்தன்மைகள் இப்போது இருக்கின்ற ஆசிரியர்களிடத்திலே இல்லாமல் இருக்கின்றது என்கின்ற விமர்சனம் இருக்கின்றது. அதற்கு பல காரணிகள் இருக்கின்றது. அவர்களுடைய தொழில்கள், இடமாற்றங்கள், மிக தூர இடங்களுக்கு சென்று கல்வி கற்றுக் கொடுப்பது, திரும்பவும் வீடுகளுக்கு வருவது, அவருடைய வாழ்க்கை சுமைகள், அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற அந்த வாழ்க்கை சுமையை நீக்குவதற்காக நீங்கள் கூடுதலான சம்பள உயர்வுகளை அந்த ஆசிரியர்களுக்கு வழங்க வேண்டும். அதே போன்று ஆசிரியர்களை அந்த தொழிலுக்கு அமர்த்துகின்ற போது அதிலே சிறப்பு வாய்ந்தவர்களை மிகச் சிறப்பாக பயிற்சி அளித்து அதன் மூலம் அவர்களுக்கான தெரிவுகளை ஏற்படுத்தி அதன் தெரிவுகளிலே தெரிவாகின்ற ஆசிரியர்களுக்கு SLAS, SLES போன்ற தரத்திலே இருக்கின்ற அந்த சம்பள உயர்வுகளை அவர்களுக்கு வழங்குகின்ற போது மிக சந்தோஷமான முறையிலே பாடசாலைகளிலே மாணவர்களிடத்திலே அவர்கள் சகலவிதமான
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමනි.
பண்பாடுகளோடும் பல விடயங்களை மாணவர்களிடத்திலே கலந்தாலோசித்து அவர்களுக்கு அந்த கல்வியை கற்றுக் கொடுக்கின்ற ஒரு மனநிலையை ஏற்படுத்தும் என்பது எங்களுடைய விருப்பமாகவும் அவாவாகவும் இருக்கின்றது. நாங்கள் இப்போது பார்க்கின்றோம், பல்கலைக்கழகங்களிலே வெளிவாரியாகவும் உள்வாரியாகவும் கற்றுக்கொள்கின்ற பட்டதாரிகளாக வெளியாகின்ற மாணவர்கள் 40 புள்ளிகளை பெற்றுவிட்டு அதன் மூலம் ஒரு வெளிவாரியாக அல்லது பட்டதாரியாக வந்து வெளியிலே இருக்கின்ற அந்த பாடசாலைகளுக்கு மாணவ சமூகத்துக்கு சென்று 100 புள்ளிகளை பெறுவதற்கு எவ்வாறு அவர்களால் கற்பிக்க முடியும்?
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමනි.
எனவே அவர்களுக்கு சிறந்த பயிற்சிகளை வழங்குங்கள். பயிற்சிகளின் மூலமே ஒரு ஆசிரியர் சமூகத்தின் அவர்களுடைய கல்வித்திறன் மூலமே இந்த மாணவ சமூகத்தை மாற்றியமைக்க வேண்டும், மாற்றியமைக்க முடியும், ஒழுக்கமான ஒரு சமூகத்தை கட்டியமைக்க முடியும் என்று கேட்டு விடைபெறுகிறேன்.
කාලය අවසන්.
நன்றி.
ස්තුතියි ඔබතුමන්ට.